உன்னை யாருமே மடக்க முடியாதடா. ஏன் நீயே உன் காலை மடக்க முடியலையே. கண்ணை முழுங்க ரெண்டு வரும். உன்னுடைய குடும்பத்துக்குள்ளே நான் போய் பார்த்தேன். தேவையில்லாத பகைமை தோன்றி மாந்திரிகம் சம்பந்தமான மனவேதனைகளை உருவாக்கி சொத்து வீடு சம்பந்தமானதில் குழப்பத்தை உருவாக்கி நீங்கள் அங்கேயே இருக்கக்கூடாதுங்கிற ஒரு பிரச்சனையை உருவாக்கி வச்சுருக்காங்க. உடன் பிறந்ததுக்கு அதை கூட செய்யாட்ட கூட பிறந்து என்னப்பா பிரயோஜனம்? என்ன ஒன்று சொல்ல மாட்டேங்கிய கால் வந்துட்டுவாங்க. 67 லட்சம் ரூபாய்க்கு ஒரு வீட்டை விற்று தரேன். அந்த வீட்டை செக்கானூரணி ஏரியாவுக்குள்ளே கிடக்கா, நாகமலை புதுக்கோட்டை செல்லுகிற வழியில் இருக்கும். அதை விற்று தந்துடுறேன். 90 நாள் அவகாசம். இந்த பிரச்சனையிலிருந்து தீர்த்து வெற்றியாக்கி தாரேன். உன்னுடைய பணியில் உயர்ந்த நிலை கிடைக்கும். ஆனால் இடமாற்றம் வருது, அதுக்கு தாப்பம் பிரச்சனை. இடமாற்றம் வேண்டாம், உயர்வு மட்டும் வேணும். இந்த கனியை நீ குடியிருக்கிற வீட்டில் வச்சு கும்பிடணும். இந்த கனியை விற்க வேண்டிய வீட்டில் கொண்டு வைக்கணும். எல்லாம் சரியாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன். வேறு என்னம்மா வேணும்?
இந்த நில பிரச்சனை.
நிலப்பிரச்சனை மெல்ல மெல்ல தீரும். வெளியே சொல்லாமல் நடத்தி தருவேன். நான் இப்போ அடக்கி இருக்கோம்னா அதில் 1000 காரணம் இருக்கும். போயிட்டு வா.